Hi friends, welcome to SABEENA SAMAYAL. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு 4 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன். இப்போ 3 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து கட் பண்ணியிருக்கேங்க. 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக முந்திரி, கசகசா கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு சோம்பு கொஞ்சம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கல்பாசி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் வச்சாச்சுங்க. வச்சுட்டு ஒரு 3 டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க சோம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாச்சி பூ, கல்பாசி இப்போ எல்லாம் போட்டு பொரிஞ்சதும் 4 வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை இப்போ போட்டுக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணாதான் நல்லா நமக்கு ஈஸியாக வதங்கி வரும். இந்த பக்கம் மிக்சி ஜாரில் 3 பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 10 போல் முந்திரி, கசகசா ஒரு 1/4 டீஸ்பூன், 2 பச்சை மிளகாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாங்க. இப்போ அது போட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா வெங்காயம் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டு உள்ளே ஊற்றியாச்சு. இப்போ நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நான் எடுத்திருக்க கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகாப் பொடி, மல்லிப்பொடி இப்போ 4மே உள்ளே சேர்த்தியாச்சுங்க. சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம் உள்ளே. இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்ததும் ஒரு அரை கப்பு தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு. இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர நல்லா வதக்கிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி ஊற்றுனதும் அருமையாக இருக்குங்க. இது சப்பாத்தி, பூரி, புரோட்டா, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த 4 முட்டை நல்லா தோல் உளிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இதை நல்லா கீறி வச்சுக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த முட்டையை உள்ளே சேர்த்திக்கலாம். நல்லா நம்ம கீரி சேர்த்திட்டோம்னா மசாலாலாம் உள்ளே பிடிச்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் மேலே தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம காலையில் தோசை, இட்லிக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம லஞ்சுக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, நல்லா ஸ்பைசியான நம்மளுக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த சந்திக்கலாம். பாய்.